Om Sairam. என் அன்பு குழந்தையை, உன்னிடத்தில் நான் தனியாக பேசியே ஆகணும் தங்கமே. இறுதி வரை கேள். உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகுது தங்கமே. ஒரு மரம் 1000 தீக்குச்சிகளை உருவாக்கும். ஆனால் ஒரு தீக்குச்சி 1000 மரங்களை எரித்துவிடும். அதுபோல்தான் தங்கமே, ஓர் எதிர்மறை எண்ணம் எல்லா நேர்மறை எண்ணங்களையும் அழித்து விடுமே. எனவே நீ எப்போதும் எதிர்மறை எண்ணங்களோடு வாழக்கூடாது. நேர்மறை எண்ணங்களோடு தான் எப்போதுமே வாழ வேண்டும். சகுனிகள் நிறைந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். சகுனிகள் நிறைந்த உலகில் சத்தியத்தை மட்டும் வைத்து ஒன்றும் செய்ய முடியாதே. கொஞ்சம் நீ சாணக்கியத்தனத்தோடு இருந்தால்தான் நல்லது தங்கமே. பணத்தோடு நல்ல மனிதர்களையும் சேமித்து வச்சுக்கோ. பணம் இல்லாத நேரத்தில் அவர்கள் உன்னை தாங்கி பிடிப்பார்கள் தங்கமே. நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் என் பிள்ளைக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். எங்கு சென்றாலும் உன்னோடு நான் வந்து கொண்டே தானே இருக்கிறேன். எது நடக்கக்கூடாது என்பதற்காக நீ கோபப்படுகிறாயோ, நீ கோபப்பட்டு நிதானம் இழந்த ஒரே காரணத்திற்காக அது நடந்து விடுகிறது தங்கமே. எனவே எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானமான அற்புதமான ஆயுதத்தை தவிர கோபம் அல்ல. மகிழ்வோடு வாழ்ந்துவிடு என்று தான் சொல்கிறேன். கோபத்தை குறைத்து விடு தங்கமே. என் மகளே, நான் சொல்வதை கேட்டுக்கோ. அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து வாழக்கூடாது. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று நீ துணிச்சலோடு வாழணும் தங்கமே. தயவு செய்து கவலைகளை தூக்கி எறிந்துவிடு. கற்பனை செய்து கவலைப்படுவதை முதலில் நிறுத்து. கடந்த நாட்களை எண்ணி நீ கவலைப்படக்கூடாது. யதார்த்தத்தை சிந்திக்க முயற்சி செய் தங்கமே. முடிந்த அளவுக்கு தனிமையை தவிர்த்து விடு. மகிழ்ச்சியான தருணங்களை ரசித்து விடு. கவலையுடன் இருக்கும்போது நீ யாரையும் தேடாதே, வேண்டாம் தங்கமே. உனக்கு துன்பம் கொடுக்க யாரும் முயற்சித்தாலும் உனக்கு இன்பம் கொடுக்க இந்த சாயி நான் வந்துடுவேன் தங்கமே. உன்னுடைய இன்பத்திற்கு ஒரு நல்ல தொடக்கமாக அமையப் போகிறது. துன்பத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை நீ நேற்றே வைத்து விட்டாய். கர்ம வினைகளை ஒருபுறம் சரி செய்து கொண்டே செய்யும் கடமைகளில் நீ வெற்றி பெறப் போகிறாய். நிச்சயம் மாற்றம் வரும் நாட்களில் தென்படும் தங்கமே. நிச்சயமாக மாற்றம் வரும் நாட்களில் தென்படும் உனக்கு. எனவே சிரித்தே வாழ பழகு. துயரங்கள் உன்னை நெருங்க பயப்பட்டு விடும். சிந்தித்து வாழ பழகு. பொய்கள் உன்னை நெருங்க பயப்படும். அனைத்தையும் ஏற்க பழகிவிடு தங்கமே. வாழ்க்கை முழுவதும் உனக்கு சிறப்பாக இருக்கும். நீ பெரியதாக யோசிக்கிறாய், சிறியதாக தொடங்குகிறாய். ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது. ஆனால் நீ வென்றால் மகிழ்ச்சி தானே. உன்னுடைய முயற்சி தொடர்ந்து நடக்கட்டும் தங்கமே. வேண்டியது கிடைக்குமா கிடைக்காதா, தருவேனா மாட்டேனா என குழம்பக்கூடாது.
நான் தருவேன் என்று நம்பியிரு. காலம் அறிந்து நிச்சயமாக கருணை புரிவேன் தங்கமே. பிரச்சனை இல்லாத வாழ்வை கேட்காதே, கண்டிப்பாக என்னால் அதை தர முடியாது. பிரச்சனையை எதிர்கொள்ளும் சக்தியை கேள், நிச்சயம் நான் உனக்கு அதை சக்தியாக தருவேன் தங்கமே. போனதை நினைத்து கவலைப்படாதே, திரும்ப திரும்ப அதைத்தான் சொல்வேன். வருவதை நினைத்தும் பயப்படக்கூடாது. கடந்த காலத்தை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு, எதிர்காலத்தை என் கைகளில் விட்டுவிடு, நிகழ்காலத்தை நீ சந்தோஷமாக அனுபவித்து விடு. எப்போதும் உன் மனதில் உச்சரிக்க வேண்டிய சொல் என்னால் முடியும் என்றுதான். என் செல்வமே, வாழ்க்கையில் உனக்கு மிகுதியாக கிடைத்த அனைத்தையும் நினைத்து நன்றியோடு இரு. எப்போதும் உன்னை தாழ்வாக நினைக்காதே. தேவையான அனைத்தும் உனக்கு வழங்கப்பட்டு விட்டது. நீ சிந்திய கண்ணீர், நீ பட்ட துன்பம் மற்றவர்களுக்கு வேண்டுமானால் வேடிக்கையாக இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரியும் அதன் வலி என்னவென்று. கவலையை விட்டு விடு தங்கமே. யார் எப்படி நினைத்தால் என்ன, அதை பற்றி கவலைப்படவே கூடாது. உன் வாழ்க்கையில் வரும் எல்லா சவால்களையும் தைரியமாக எதிர்கொண்டு உன்னால் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு வாழ்க்கையை நடத்து. உனக்கு உறுதுணையாக நான் வந்து கொண்டே இருக்கிறேன் தங்கமே, கவலைப்படக்கூடாது. நீ பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வரும் துன்பத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உருவாக்கிக்கோ. மற்றவங்க மீது வைக்கும் நம்பிக்கையை விட என் மீது வைக்கும் நம்பிக்கையை அதிகரிச்சிக்கோ. உன் கண்ணீரும் உன் கவலையும் உன்னை பலவீனமாக காட்டிவிடும். அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. எப்படி இருந்தாலும் நீதான் அந்த சுமையை சுமந்தாகணும். அழுது சுமப்பதை காட்டிலும் ஏற்று சுமப்பது உனக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனிதனை உலகத்தில் வாழ வைக்கும் என்ற உண்மையை உணர்ந்துக்கோ. இந்த பக்குவத்தை அடைந்துவிட்டால் எந்த துன்பமும் உன்னை நெருங்காது என்பதை உணர்ந்துக்கோ தங்கமே. என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டவே வேண்டாம். என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்க முடியாது என்பதை நம்பிக்கையோடு இரு. உன்னை நானே தான் தங்கமே தேர்ந்தெடுத்தேன். உன் கர்ம வினைகளை தீர்க்கச் செய்வேன். விரைவில் உன் மனக்கவலை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தருவேன். நீ நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தருவேன். அதுவரை மகிழ்ச்சியோடு இரு. நீ நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமா என்று நினைத்த நல்ல காரியத்தை இன்று ஆரம்பி. உனக்கு அது சிறப்பான ஏற்றம் தரும். நீ எனக்காக என்னென்னவோ செய்ய திட்டமிட்டாய், அதையெல்லாம் உன்னால் செய்ய முடியாமல் போனதே என்று வருந்தாதே. நீ எனக்காக செய்ய ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய உனக்கு வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயம் அடுத்தடுத்து நடைபெறப் போகிறது. மாற்றங்களுக்கான அறிகுறி இன்று உனக்கு தென்படும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் பார்க்கப் போகிறேன் தங்கமே.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கை என்றாலே பல பிரச்சனைகள் தான். நீதான் அதை பக்குவமாக கடந்து செல்லணும். வாழ்க்கை எந்த திசையில் செல்ல வேண்டும் என்பதை சரியாக தீர்மானித்து விட்டால் அந்த வானத்தையும் எட்டிவிடலாம். அதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே குறிக்கோள் என்ன என்பதை உணர்ந்து செயல்படு. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை முள்ளில்லாத கடிகாரம் போன்றது. அதை நின்றாலும் பயனில்லை, ஓடினாலும் பயனில்லை. கண்மணியே, உன்னை விட்டு விலகிச் செல்பவை எதுவாக இருந்தாலும் சந்தோஷமாக வழி அனுப்பி வைத்துவிடு. நீ இழந்ததை விட சிறப்பாக தர வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது. உன் அனைத்து சோதனைகளும் மனவேதனைகளும் நிச்சயம் இன்றுடன் உன்னை விட்டு மறைந்து விடும் தங்கமே. எவ்வளவு பெரிய பாறாங்கல் போன்ற சுமையை நீ சுமந்து வந்தாலும் அதன் கஷ்டம் உனக்கு தெரியாதவாறு நான் குறைத்து தருகிறேன் தங்கமே. நான் இருக்கும்போது பயப்படக்கூடாது. எந்த ஒரு கெடுதலும் உன்னை நெருங்காது. உனக்காகவே நான் இருக்கிறேன் தங்கமே. உன்னை சுற்றி உள்ள நட்புக்கு தெரியவில்லை. நேரத்துக்கு தகுந்தாற்போல் வேஷம் போடவும் அதை வைத்து நாடகமாடவும் தெரியாதவர்கள்தான் வாழ்க்கையில் அதிக துன்பம் அடைகிறார்கள் என்று தெரியவில்லை. யாரையும் முழுமையாக சார்ந்து இருக்காது என்றுதான் நான் சொல்கிறேன். அன்பால் ஏமாந்தவர்கள் ஒருபோதும் அழிந்ததும் இல்லை. அன்பை வைத்து ஏமாற்றியவர்கள் இறுதி வரை நன்றாக இருந்ததும் இல்லை. யார் உண்மையாக இருக்கிறார்கள், யார் நடிக்கிறாங்கன்னு கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த அளவுக்கு எல்லோரும் இங்கு நாடகம் போல் நடித்து கொண்டிருக்கிறார்கள். உண்மைதானே? நீ யாரை நம்புகிறாய் என்பதில் மிகவும் கவனமாக இரு. துரோகம் எப்போதும் நம்பியவர்களிடம் இருந்துதானே வருகிறது. எவ்வளவுதான் பழகியிருந்தாலும் அந்தந்த நேரத்தில் அவரவர் புத்தியை காண்பித்து விடுகிறார்கள். தங்கமே, நான் சொல்வதை கேட்டுக்கோ. வாழ்க்கையில் நிறைய பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறாய். நான் சொல்லும் அறிவுரையும் பின்பற்றிக்கோ. உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இதை என் பிள்ளை தனியாக கேட்டாய்தானே? உனக்கு நிச்சயம் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.